சில பேர் பட்டாதான் திருந்துவாங்க.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், உங்க வேலையை நீங்க பாருங்க. வாடா போவோம். வந்துட்டாரு.
இவங்கள எனக்கு தெரியாது, என் பேரை மட்டும் என்கிட்ட வரணும். எனக்கு இவ வரந்துட்டி ஈரக்குள்ளே நடுங்குது. இவங்களுக்கு இந்த வண்டி வேணாம், என் பேரை நடந்தே கூட்டு போறேன்.
என்னடா உங்க அப்பனே கொண்டுட்டியடா.
அது ஏன் பிரச்சனை, வா பாத்துக்கலாம். அப்பா
கண்ட்ரோல். பைக் ரேஸ் போன எல்லா வண்டியுமே பிளாக் பண்ணியாச்சு. ஓவர்.
போலீஸ்கார தம்பி, எது கூப்பிட்டீங்க? இந்த வண்டி எதுக்கு பிடிச்சி வச்சிருக்கீங்க?
இவர் யாருமா? உங்களுக்கு என்ன வேணுமா?
என் பேரன்.
இவர் இந்த வண்டியை ஓட்டணும்னா இந்த மாதிரி லைசன்ஸ் வாங்கணும்.
ஆ போடா, லைசன்ஸ் வேணுமா? வாங்கி வந்து குடுறா போய்.
அப்பத்தா அதெல்லாம் பதினெட்டு வயசு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் லைசன்ஸ்லாம் கொடுப்பாங்க.
இப்ப என்னப்பா செய்யுது?
இந்த வண்டியை இவர் லைசன்ஸ் இல்லாமல் ஓட்டிருக்காரு. இருபத்தஞ்சாயிரம் ரூபா இந்த மிஷினில் ஃபைன் போட்டிருக்கு.
அம்புட்டா சொன்னபடி ஏக்குறியா? இந்த வண்டியை என்ன செய்வீங்களோ எனக்கு தெரியாது, என் பேரை மட்டும் என்கிட்ட வரணும். எனக்கு இவ வரந்துட்டி ஈரக்குள்ளே நடுங்குது. இவங்களுக்கு இந்த வண்டி வேணாம், என் பேரை நடந்தே கூட்டு போறேன். நீங்க அதிகாரிகளா நின்று இப்படி பையங்களை திருத்தி கொடுங்க.
பாத்தியா அவங்க ஆதங்கத்தை பாத்தியா? இந்த வண்டியை ஓட்டுறதுக்கு உங்களுக்கு வயசு பத்தாது. பதினெட்டு வயசு ஆகி லைசன்ஸ் வாங்கிட்டு தான் ஓட்டணும். உங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் மிக முக்கியம். உங்கள் நலனுக்காக தான் சொல்கிறோம்.
சரிங்க சார், சரிங்க.
சரிங்களா தம்பி? இதில் எழுதி கொடுத்துட்டு உங்கள் பேரனை கூட்டிகிட்டு போங்க. தம்பி இங்கே வாங்க.
சொல்லுங்க சார்.
உங்கள் கூட யார் தம்பி வந்திருக்கா?
எனக்குன்னு யாரும் இல்ல, எங்க அப்பா செத்துட்டாரு. உங்களுக்கு என்ன வேணும்?
உங்கள் வண்டிக்கு இப்போ ஃபைன் போட்டிருக்க.
அதான் ஆன்லைன்ல பில்லு கட்டியாச்சுல, வேற என்ன வேணும்?
தம்பி, சில பேர் கேட்டு திருந்துவாங்க, சில பேர் பார்த்து திருந்துவாங்க, சில பேர் பட்டாதான் திருந்துவாங்க,
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், உங்க வேலையை நீங்க பாருங்க. வாடா போவோம். வந்துட்டாரு அட்வைஸ் பண்றதுக்கு.
என்னடா உங்க அப்பனே கொண்டுட்டியடா.
அது ஏன் பிரச்சனை, வா பாத்துக்கலாம். இது வேற. ரெண்டே பந்தயம் போட்ட காசு எடுக்கிறோம்.
டேய் மச்சான் ஓவர் ஆயிடுச்சுடா, பார்த்து போயிருக்கல.
யாருக்கிட்ட? எங்கிட்டயாவா? கூட. அப்பா அப்பா அப்பா.
சில பேர் கேட்டு திருந்துவாங்க, சில பேர் பார்த்து திருந்துவாங்க, சில பேர் பட்டாதான் திருந்துவாங்க.
என்னடா உங்க அப்பனே கொண்டுட்டியேடா.
சி சி
அப்படின்னு சொல்லாத சாமி, இந்த சேரு தான் நமக்கு சோறு போடுது.
சோறெல்லாம் இருக்கட்டும், முதல்ல அந்த சேரத்தோட. அப்பா என்ன மன்னிச்சிருங்கப்பா.
வாகனம் என்பது சாலையில் பயணம் செல்வதற்கு மட்டுமே, சாகச பயணம் செய்வதற்கு அல்ல. இனியும் வேண்டாம் இழப்பு. மக்கள் நலன் கருதி ராமநாதபுரம் மாவட்ட காவல்துறை.
அனைவருக்கும் வணக்கம். சாலை பாதுகாப்பு உயிர் பாதுகாப்பு. இன்னைக்கு சாலை பாதுகாப்பு ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மட்டுமே சாலை விபத்துல பதினெட்டாயிரம்க்கு மேல ஆளு உயிரிழந்துள்ளனர் நம்ம தமிழ்நாட்டுல மட்டுமே. நம்ம ராமநாதபுரம்ல நூத்தி எண்பது கேஸ்ல வந்து ஹெல்மெட் போடாதனாலதான் ரோட் ஆக்சிடென்ட்ல லைஃப் லாஸ் பண்ணாங்க. சீட் பெல்ட் போடாம இருக்கிறது, ஓவர் ஸ்பீட் பண்றது, ராங் சைட்ல ஓவர் டேக் பண்றது, இந்த மாதிரி நம்மளோட சின்ன சின்ன தப்புனாலதான் இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் நடக்குது. உங்களோட இந்த ஸ்மால் மிஸ்டேக்னால உங்களோட ஹோல் ஃபேமிலி பாதிக்கப்படும். அதே மாதிரி ஆப்போசிட்ல ஒரு ஆள் இருப்பாங்க, அவங்களோட ஒரு ஃபேமிலி இருக்கும், அவங்களோட பசங்க இருப்பாங்க. சோ அவங்களெல்லாம் பாதிக்கப்படும். சோ ரோட் சேஃப்டில நம்மளோட கேர்லெஸ்னஸ், நம்மளோட நெக்லிஜென்ஸ்னால உங்களுக்கு மட்டுமே இல்ல, உங்க ஆப்போசிட்ல ரூல் யார் யார் ஃபாலோ பண்றாங்களோ அவங்களுக்கு பாதிக்கம் வரும். தயவு செய்து எல்லாருமே நம்ம ரோட்ல நீங்க வண்டி ஓட்டுனீங்களா அது என்ன என்ன சேஃப்டி மெஷர்ஸ் இருக்குமோ அதெல்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட்ல நம்ம டெஃபினட்டா இந்த ரோட் ஆக்சிடென்ட்ஸ் இஷ்யூ நம்ம சால்வ் பண்ணலாம், ரொம்ப ரெடியூஸும் பண்ணலாம். உங்களுக்காக உங்க ஃபேமிலி வீட்டுல வெயிட் பண்றாங்க. அது நீங்க ஞாபகம் வச்சு ஓட்டிங்கனாலுமே நிறைய ஆக்சிடென்ட்ஸ் கம்மி பண்ணலாம். Please remember that your family is waiting for you and drive safely. Thank you.
பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த மணியை அடிச்சிருங்க. ஓகேவா? All the best.